அவண்ட உள்ளத்தில் அல்லாத ஞாபகம் வந்து அல்லாவுடைய பயம் வந்து அவன் கண்ண இருந்து கண்ணீர் வடிஞ்சு ஓடுது இப்படிப்பட்ட மனுஷனுக்கு அல்லாஹூ தாலா நாளை மறுமையில என்ன செய்வான் தெரியுமா அல்லாஹு தாலாவுடைய அந்த அருசுடைய நிழல்ல அல்லாஹு தாலா என்ன செய்வான் இந்த மனுஷனுக்கு அல்லாஹ் நிழல் கொடுப்பான் இந்த விக்கிர மறந்து உலகத்துல வாழ்ந்தவங்க அந்த நாள்ல எந்த நிலை இருப்பாங்க தெரியுமா சிலருடைய கரண்டை கால் வரையில வேர்வை நிறஞ்சிக்கு இன்னும் சிலர் வேர்வையால நலஞ்சிப்பாங்க முட்டுக்கால் வரையில இன்னும் சிலர் இடுப்பளவுல இன்னும் சிலர் நெஞ்சளவுல இன்னும் சிலர் வேர்வையால மூழ்கியே என்ற அந்த செயல் அந்த மறுமையில எங்களை பாதுகாக்குது அல்லாஹு தாலா தந்த நியமத்துக்களை நினைச்சு நாங்க என்ன செய்யணும் உனக்கு நன்றி யா அல்லா கே காமகி உடம்புல ஆரோக்கியத்தை ஆஃபியத்தை நீ எங்களுக்கு தந்திக்கிறாயே உனக்கு விக்ரி செய்யலையே உன்னை நான் நன்றி செலுத்தாதவனாக நன்றி கேட்டவனாக இந்த உலகத்துல வாழ்ந்து என்று நாங்கள் என்ன செய்யணும் எங்களோட மனசுல அதுகள் வரணும் நாங்கள் விக்ரி செய்யற நேரம் அந்த தஸ்பிஹாத்துகளுடைய அந்த சிக்ரிகளுடைய பொருளை நாங்கள் உள்ளத்துல விளங்கி சொல்லணும் இன்னைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு ஒருத்தரை கூப்பிட்டு போனா அவருக்கு பிளட்டு சேஞ்ச் பண்ணணும்னு சொல்லுவாங்க அவருக்கு பிளட் சேஞ்ச் பண்ற நேரம் என்னவாகும் தெரியுமா பிளட்டுக்கு என்ன கேட்பாங்க சல்லி கேட்பாங்க பிளட்டுக்கு காசு கேட்பாங்க இல்லையா இந்த நேரத்தில் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாவோ அறுபதாயிரம் ரூபாவோ கேட்பாங்க இல்லை ஒரு பதினெட்டாயிரம் ரூபான்னு வைங்களே சரி ஓகே அலமது இல்லா குறைச்சலா கேட்குறாங்களா சரி பிளட்டுக்கு காசு கொடுக்கணுமா இல்லையான்னு கேட்டா காசு கேட்டா கொடுக்கத்தான் ஓனும் அதே அல்லாஹு தாலா லீட்டர் கணக்குல எங்களுக்கு ரத்தத்தை தந்திக்கிறானா இல்லையா நாங்க எவ்வளவு காசு கொடுத்தோம் இந்த அளவுக்கு நீ அம்மத்தை எங்களுக்கு நீ தந்திக்கிறாயா அல்லா அந்த நியாமத்துக்கு நன்றி செலுத்தாத நன்றி கெட்டவர்களாக இந்த உலகத்துல நாங்க வாழ்றோமே நினைச்சு ஒரு நாள் நாங்க கண்ணீர் வடிச்சுக்கிறோமா நாளை மறுமையில பட்டோல இடது கையில கிடைக்கப்பட்டவர்கள் அந்த மறுமையினால பத்தி அல்லாஹ் சொல்லும் போது எந்த அளவுக்கு கொடூரமாக எந்த அளவுக்கு கடுமையாக அல்லாஹ் சொல்றான் இதுகளை நினைச்சு நாங்க உள்ளத்துல கவலைப்பட்டிக்கிறோமா அல்லாஹூ தாலா எங்களை சொர்க்கவாசியாக மாத்தணுமே என்று சொல்லி உலகத்தில் வாழும் காலங்கள்ல எந்த ஒரு கவலையும்